மாமா, உங்க ஊர்ல பொண்ணு எதனா இருக்குதா? என் பர்சனாலிட்டிக்கு ஏத்த மாதிரியா?
இருக்குப்பா, எல்லாம் வசதி படைச்சவங்கப்பா.
ஏதாவது ஒண்ணு இருந்தா பார்த்து சொல்லலாம்.
சொல்றேன், அக்கா கிட்ட போய் மிச்சர் வாங்கின்னு வா.
சரிதான் மாமா.
முருகேசன் நேத்துக்கு வீட்டாண்ட வர சொன்னா. சரி, நான் தான் போய் கேட்டு பார்ப்போம்.
ஏய், முன்சாமி வர சொல்லிக்கிறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்.
சரியா?
முருகேசா, முருகேசா,
கத்தாம வாடா.
கத்தாம வான்ற என்னப்பா, என்ன விஷயம்?
நான் சொல்றத கரெக்டா பண்ணு, உனக்கு எனக்கும் ஒரு அமௌண்ட் தேரும்.
என்னடா பண்ணா?
ஏய், இப்பதானே சொன்ன கத்தாதறானு, ஏன்டா அப்படி கத்துற? காதை காட்டு.
சூப்பர் ஆச்சேடா.
இப்பதான் கத்தாத கத்தாதன்னு சொல்ற, கத்தினே கிற பாரு.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், மத்ததை நீ பாத்துக்கோ.
டேய் உசாரு,
அதெல்லாம் அசால்ட்டு, நான் பாத்துக்கிறேன்.
யோ, கரெக்டா பண்ணிட்டு வாண்ணா.
கரெக்டா பண்ணிடுவான்.
தாய் தந்தை பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
நீ எப்படியாவது வளர்ந்துக்கோ. ஆ முருகேசா,
போய்டா போய்.
நானூத்தி முப்பத்தி ரெண்டு. ஆ ஐயோ, காத்துல அச்சம் போடும்போது உள்ள போய்க்கலாம். ஆ ம்
ம் போடா போ.
பா, எப்படியோ ஸ்நாக்ஸ் கிடைச்சிச்சு. அக்கா, முறையா காசுக்கா?
என்னடா தம்பி? காசா? ஐ காசு எட்ரா, சும்மா பாத்துருக்கிறேன்.
ஏக்கோ, செம்ம ராசி கைதிங்க.
ஆமாண்டா, யாருக்கும் சொல்லாத.
என்னப்பா அங்க
ஒண்ணும் இல்ல மாமா, சிப்ஸ் தான் எடுத்துன்னு வரேன்.
நான் காசு கீசு சொன்ன மாதிரி இருந்துச்சே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, இந்தா சிப்ஸ் சாப்பிடு.
பார் என்ன நடிப்பு நடிக்குதுங்க பார்.
ஆயா.
அப்ப மாமா கிட்ட தரக்கூடாதுன்னா
அது புனிக்கிறா.
திரும்ப தரக்கூடாது.
ஆ.
<laughs> என்னப்பா சீன, குழந்தை கூட வெளியே போயிட்டு வர இருக்குதா?
ஆமாண்ணா, என்ன எப்படிங்கிற?
நல்லா தான் பார்க்கறேன். ஊர்ல இருந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான் வந்தான்.
ஓ, குரல் கேக்குது. நான் வந்துட்டீங்களா?
வந்துட்டுமா, வேலை கிடைக்குமா?
யோசிச்சு சொல்றேன்.
சரிதாம்மா.
மாமா, இங்க ஒண்ணு நடந்துச்சே.
டேய் குன்னுறோம்.
அக்கா, நம்ம மாமாக்கா.
என்னடா என்ன நடந்துச்சு? மக்காக்காரி மறைக்கிறா?
அது ஒண்ணும் இல்ல, கம்முனு உள்ள வாயா.
இருமா, தம்பி ஏதோ சொல்றாரு, கம்முன்னு கூப்பிட்டு போறா.
பெருசா கம்முனு இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆமா, எங்க வீட்டுக்கார கம்முன்னு இருன்ற
என்ன பங்கஜக்கா, என்ன சவுண்ட் பலமாக்குதே?
இருக்காதா பின்ன, செம கோவத்துல இருக்கிறேன்.
ஆ, நாங்க என்ன பண்ணோம்?
இருக்கிற பாத்ரூம்ல எங்க போட்டோ எடுத்து ஒட்டினீங்களே, அந்த கோவம் தான்.
இன்னுமா அதை ஞாபகம் வச்சிருக்கிற? விடுக்கா.
அது எப்படி விட்டுருவாங்க?
ஏய், அதெல்லாம் உறுதி பழைய கதை.
இந்த பக்கம் தானே நான் தான் வந்திருந்தேன், இந்த பக்கம் தான் உயிர்ந்து இருக்கணும்.
என்னடா முன்சாமி, என்ன தேடி வரா?
ஏப்பா, பணத்தை தொலைச்சிட்டும்பா நான் வரும்போது.
என்னடா எவ்வளவு தொலைச்சிட்டான்?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்பா.
ரெண்டாயிரம் ரூபாவா?
எங்கதான்ப்பா தொலைச்ச?
இந்த பக்கம் தான்ப்பா வந்தான்.
ரெண்டாயிரம் ரூபாய் தொலைச்சிக்கிறேன்றா. ஐநூறு ரூபாய் நோட்டா, நூறு ரூபாய் நோட்டா, இல்ல இரநூறு ரூபாய் நோட்டா?
எல்லாம் நூறு ரூபாய் நோட்டுப்பா, நல்லா கத்தியா வச்சிருந்தேன்.
அட என்னடா இவன் எங்களுக்கு தான் நூறு ரூபாய் நோட்டு இருக்குது, அதுக்கு சாட்சி ஓணுமே.
எப்பா அந்த நூறு ரூபாய் நோட்டு நம்பர் எனக்கு தெரியும்.
அப்ப கண்டுபிடிச்சிடலாமே.
கரெக்டு, நீ சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். என்னப்பா நம்பரு?
நானூத்தி முப்பத்தி ரெண்டு.
நானூத்தி முப்பத்தி ரெண்டா? எங்கிட்ட கொடுத்தாங்க இது இல்லையாடா.
இருப்பா, என்கிட்டயும் காமிச்சிடுறேன். என்கிட்ட கூட அந்த நம்பர் இல்ல.
உங்ககிட்டே இல்லையா?
அக்கா அந்த நோட்ல இருக்குதா பாருக்கா.
டேய் கம்முனுடா.
என்னம்மா மறைக்கிறா?
ஏ கஜா, என்ன எனக்கு ஒண்ணும் புரியல.
கோ மாமா கேக்குது சொல்ல மாட்டியா?
திடீர்னு இப்படி போட்டு விட்டானே. டேய் நான் சொன்ன சொல்லிட்டு போய் நாடகம் போய் எதனா வாங்கி சாப்பிட்ற போடா.
ஐ நாட்டாருக்கல்ல போய் அக்கா வாங்கி துணு செஞ்சு வா மாமா போலாம்.
ஏம்பா உங்க வீட்டம்மா மேல சந்தேகமா இருக்குது.
எனக்கும் சந்தேகமா இருக்குது. ஏ கஜா, ஒழுங்கா சொல்லு.
யோ நான் என்ன கேக்குறேன்?
ஏமா ஏழைங்க வயிற்றுல அடிக்காதம்மா, எத்தந்தா குத்துருமா.
பெருசே நான் என்ன பண்ணேன்?
அவனை பாரு, அவன் மூஞ்ச எப்படி அழுதுங்கிறான்.
ஏகா குத்துருக்கா, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கா.
டேய், அங்க கெஞ்சோ தழுதுங்கிறான், காசு வரே.
யோ வெறும் நூறு ரூபாய் தான் இருந்துச்சு.
ஓ, இவ்வளவு நேரம் நீ தான் எடுத்து வச்சிருந்தியா ரெண்டாயிரம் ரூபாவா?
பெருசே ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல பெருசே, வெறும் நூறு ரூபாய் தான் பெருசே.
அத காமியா.
பாரு நீயே.
என்னடா சொன்ன?
நானூத்தி முப்பத்தி ரெண்டு.
அதே தான்.
என்னடி என்ன இப்படி பண்ணி வச்சுக்கிற? மிச்ச காசு ஒழுங்கா கொடு.
யோ அதான் இருந்தது.
நோ, என்னை பார்த்த பாவமே இல்லையா?
நீ அழாதப்பா.
யோ யோ என்ன பண்ற?
இந்தாப்பா. ஏய் கம்முனு.
குடுக்காதியா? யோ குடுக்காதியா, வெறும் நூறு ரூபாய் தான் இருந்துச்சு, குடுக்காதியா?
இந்தாப்பா,
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நொந்து போய்க்கிறான் பையன். வாடி அவங்க கூட எனக்கு விட்டு வரலாம்.
உன்னால எவ்வளவு நஷ்டம் பாரு.
யோ நூறு ரூபாய் தான் இருந்தது.
போடி உள்ள போடி.
ஐயோ நம்பவே மாட்டேன்றாரு.
முச்சாமியா முச்சாமியா ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு மீதி குத்துரு.
ஏய் என்னடா ஆயிரம் ரூபாய் தீரண்டா.
வாயா, நாங்க கஷ்டப்பட்டு பிளான் போடுவோம், நீ ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கியா?
நல்லா தான் பேசுறக்கா, இந்தாடா.
ரொம்ப thanks. Okay ஓ வாடி, நம்ம அந்த பக்கம் போனா அவங்க சந்தேகப்படுவாங்க.
அட பாவி, சரி வந்த வரையும் லாபம்.